ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாராகி ஆகிய நான் உனக்கு எவ்வளவு தூரம் உதவி செய்ய முடியுமோ அந்த தூரம், அவ்வளவு தூரம் உனக்காக உதவிகளை செய்ய போகிறேன். ஒரு இடத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒரு இடத்தில் கூட உன்னை ஒரு நேரத்தில் கூட உன்னை ஏமாற்றக்கூடாது என்று முடிவெடுத்து விட்டேன். ஆயுசு முழுக்கவும் கவலைகள் கஷ்டங்கள் என்பதோடு இருக்கிறாய். எல்லா நிலையிலும் எல்லா பொழுதிலேயும் வாழ்க்கையில் கஷ்டம் நஷ்டம் என்பதோடு நீ இருக்க மாட்டாய். இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலையான காலங்கள் மாறும். இப்பொழுது இருக்கும் இந்த கசப்பான விஷயங்கள் அனைத்தும் மாறும். நிறைய பேருக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் சில விஷயங்கள் புரிவதே இல்லை. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நான் புரிய வைப்பேன் என்று எனக்கு தெரியும். தங்கமான பிள்ளையே, எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் என்னை குறை கூறுவாய். இது நடக்கவில்லை வாராகி, அது நடக்கவில்லை வாராகி, இன்னைக்கு இந்த விஷயம் செய்கிறேன் நாய், அந்த விஷயம் செய்கிறேன் நாய், ஆனால் எப்பொழுதும் எந்த விஷயத்தையும் செய்யவில்லை, கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறேன் என்று நீ கூடிய சீக்கிரத்தில் புரிந்து கொள்வாய். சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறோம் என்று. எப்பொழுதும் காலமும் நேரமும் வருவதற்கு முன்பு, அதாவது நல்ல விஷயம் செய்வதற்கு முன்பு சொல்லிக்கொண்டெல்லாம் வராது, திடீரென்று தான் வரும். கஷ்டம் எப்படி திடீரென்று வந்ததோ அதே மாதிரி தான் சந்தோஷமும் திடீரென்று தான் வரும். நீ புரிந்து கொள். எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொண்டு அனுசரித்து வாழ்ந்து வந்தாயோ அதே மாதிரி இப்பொழுது வரப்போகும் சந்தோஷத்தையும் புரிந்து கொள். நிறைய யோகங்களும் நிறைய விதமான மாற்றங்களும் உனக்காக காத்திருக்கிறது. நிறைய விதமான அற்புதங்களும் அதிசயங்களும் உனக்காக காத்திருக்கிறது. இந்த நேரத்தில் நீ எதையும் பற்றி யோசிக்காமல் வரப்போகும் அதிர்ஷ்டத்தை எப்படி கைக்குள்ளேயே வைத்துக் கொள்ளலாம் என்பதை பற்றி தான் யோசிக்க வேண்டும். சுதாரிப்பாக இருப்பவனுக்கு நல்லது நடக்கும். நீ எப்பொழுதுமே என்னிடம் கேட்பாய், சிலருக்கு எப்படிதான் தொடர்ந்து நல்லது நடக்கிறது என்று. அதற்கு ரகசியமே அவர்கள் சுதாரிப்பாக இருப்பதுதான். பணம் தான் வந்துவிட்டதே என்று செலவு செய்யாமல் பணம் வரும் பொழுது அனைத்தையும் சேமித்து வைப்பதுதான். தங்கமான பிள்ளையே, நாளுக்கு நாள் இன்பங்கள் வரும், நாளுக்கு நாள் மாற்றங்கள் வரும், நாளுக்கு நாள் யோகங்கள் வரும். இந்த யோகத்திற்கோ மாற்றத்திற்கோ எந்த குறையும் இருக்காது. எத்தனையோ கடன்களையும் எத்தனையோ விதமான மன உளைச்சல்களையும் பார்த்த உன் வாழ்க்கையில் இனிமேல் என்ன புதிதா எல்லாம் பார்க்க, இனி சந்தோஷம் தானே அனைத்தும். எப்பொழுதுமே இந்த வாராகி துணை இருப்பேன். அது உனக்கு நன்றாகவே தெரியும். வாராகி துணை இருக்க போகிறார். நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொடுக்க போகிறார் என்று. ஆனாலும் உன்னுடைய மனம் கஷ்டம் வருமோ நஷ்டம் வருமோ என்று தவறாக நினைக்கிறது. புரிகிறதா? வாராகியை நம்பி கையை பிடித்தவர்கள் தொடர்ந்து சந்தோஷத்தை மட்டுமே அடைவார்கள். வாராகியை நம்பி கையை பிடித்தவர்கள் எப்பொழுதும் எல்லா நிலையிலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரமான சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிப்பார்கள். வாராகியை நம்பியவர்கள் எப்பொழுதும் கஷ்டங்கள் வந்துவிட்டது என்றால் அதை தாண்டி விடலாம் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு வரும். ஆக மொத்தம் வாழ்க்கையில் எல்லாமும் சிரிப்புகளாகவே நடக்கும். இதில் எந்த மாற்றமும் அல்ல. மாற்றங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு எப்ப பார்த்தாலும் கஷ்டங்கள் இருக்கிறது என்று வைத்துக்கொள். ஒரு மனிதனுக்கு எப்ப பார்த்தாலும் கஷ்டங்கள் இருக்கிறது என்று வைத்துக்கொள். அந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் தொடர்ந்து இருக்காது, அது மாறிக்கொண்டேதான் இருக்கும். அதே போல உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த கஷ்ட நஷ்டங்கள் மாறும். நீ எதிர்பார்த்ததை விட சுலபமாக அனைத்தும் மாறும். மாறாதது இங்கு எதுவும் அல்ல. நிதானமாக இருந்தால் நானே உனக்கு துணை. நிதானமாக இருந்தால் நானே உனக்கு அனைத்தையும் செய்வேன் என்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிதானத்தை விட்டுவிட்டு தவறான ஒரு விஷயத்திற்குள் போகிறாயோ அன்று நான் உன்னை விட்டு போவேன். அதனால்தான் அலட்சியம் காட்டாதே, நிதானம் இல்லாமல் இருக்காதே, பொறுப்பில்லாமல் இருக்காதே என்று சொல்வேன். எப்பொழுதும் நிதானத்தோடு இரு, எப்பொழுதும் சுதாரிப்பாக இரு, ஜாக்கிரதையாக இரு, கவனமாக இரு. எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் சொல்லிக்கொண்டே இருப்பது எதற்கு என்றால் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே தான். நீ நிச்சயமாக நலமுடனும் வளமுடனும் இருப்பாய். அது உறுதியான ஒன்று. நீ எதிர்பார்த்த காரியத்தில் சுபமான விஷயம் என்பது இதுவரைக்கும் நடக்கவில்லை. நீ நிறைய வேண்டுதல் வைத்தாய், ஆனால் இன்றும் எதுவும் உனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இனி வரும் காலத்தில் அனைத்தும் கிடைக்கும். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு தெய்வமாக ஒரு விஷயம் செய்கிறது என்றால் பிடிக்காது. அதுவே அவனுக்கு பிடிக்க வேண்டும். அந்த விஷயத்தை செய்தால் தெய்வத்தை ஆகோ ஓகோ என்று பாராட்டுவார்கள். அந்த மாதிரியான விஷயம் இன்னும் உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்ற ஒரு குழப்பம் இருக்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்தடுத்தடுத்து வாழ்க்கையில் எல்லாமும் சுபத்துவமாக நடக்க ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் இந்த வாராகி யார் என்பதே உனக்கு புரியும். எல்லா விஷயத்திலேயும் பொறுப்பாக இருக்கும் உனக்கு கவலைகள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்கும்?
நீ நிச்சயமாக பொறுப்பான பிள்ளை, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பொறுப்பான பிள்ளையாக இருக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன். நல்லதை மட்டுமே உன் கையில் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். நிதானமும் அற்புதமும் அதிசயமும் யோகமும் உனக்காக வந்து அமையட்டும். நீ எதிர்பார்த்த சுபத்துவமான காரியங்கள் வெற்றிகரமாகவே உன்னை வந்து சேரட்டும். இன்றும் என்றும் எப்பொழுதும் லாபங்களும் உன் வாழ்க்கையில் அமையட்டும். இந்த வாராகியானவள் கைவிட மாட்டாள் என்று நீ இப்பொழுது அல்ல, நடந்த பிறகு நம்புவாய். எதையுமே சரிதான், இப்பொழுது நம்பு, இந்த விஷயத்தை நம்பு, அந்த விஷயத்தை நம்பு என்று நான் சொல்லிக் கொடுக்கவே மாட்டேன். நடந்த பிறகு தானாகவே நம்புவாய். அப்பொழுது இந்த வாராகி யார் என்பதையும் புரிந்து கொள்வாய். வாராகி சாதாரணமான தெய்வமல்ல என்பதை நீயே 4 பேருக்கு போய் சொல்வாய். வாராகி என்றும் உனக்காக துணையாக நல்ல பலன்களை கொடுத்து வாழ வைப்பேன். நல்ல விஷயங்கள் நடக்கட்டும், நல்ல விதமான மாற்றங்கள் அமையட்டும், தேவையில்லாத குழப்பங்களும் உன் வாழ்க்கையிலிருந்து நீங்கட்டும் என்று இந்த வாராகி ஆசீர்வாதம் செய்கிறேன். நல்லதே செய்கிறேன் உன் வாழ்க்கையில். போதுமா? இதுவரைக்கும் நல்லது செய்யவில்லை, நல்லது செய்யவில்லை என்றாய். இனி வரும் காலத்தில் நல்லது மட்டுமே செய்கிறேன். போதுமா? சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு அமைதியாக இரு. எல்லாம் ஏற்றதுதான். இதுவரைக்கும் நடக்காதது இங்கு பல, இனி நடக்கப் போவதோ பல. எல்லாம் உனக்கான சிறப்பான அழகான வண்ணங்களை. இனிமேல் எப்பொழுதும் சிரித்துக்கொண்டே இருப்பாய். எப்பொழுதும் எல்லா நாளும், எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். ஓம் ஜெய் வாராகி.